இது ஏதோ விளம்பரம் பார்த்தா காசு அப்படிங்கறது வந்து வெளியே தெரிஞ்ச வெளியே பேசுற விஷயம் எம்எல்எம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசற மக்கள் விட்டாங்க ஆனா என்ன பண்றன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் என்னுடைய ஒட்டுமொத்த நூறு பர்சென்ட் சிஸ்டத்துல

எல்லாத்துலயுமே ஆய மாசம் ஒண்ணால பாத்தான் இருக்கிறேன் புரியுது இது எப்படி தப்பா இருக்கும் எல்லாரும் பேங்க்க கொடுத்தா நானே பேங்க் நடந்திருக்கிறேன் இது எங்க தப்பு இருக்கு போகுது இதெல்லாம் ரைஸ் இருக்கு பேசிக்க எங்க அப்பா கோடிஸ்வரர் ஓகேவா எங்க மாமனார் கோடிஸ்வரரு சரியா நான் செட்டில்டு இந்த லிஸ்ட்டு வர்றதுக்கு முன்னாடியே இது திருடி போய வயசு அம்பத்தி தொண்ணூறு என்ன பண்ண போறேன் நானு சொல்லுங்க என் பிள்ளைங்க காலேஜ் படிச்சிருக்கேன் தண்ணி படிச்சிட்டு இருக்கேன் ஓகே ஒரு குடும்பத்தை படிச்சிருக்கிறா ஓகே எவ்வளவு போட்டு எங்க வர போற நான் சார் என் நோக்கோ 2204 க்குள்ள உலக வர்த்தகத்துல முதலீடு பண்றேன் இந்த நோக்கம் புரியுதுங்களா அது நோக்கி நான் போயிட்டு இருக்கேன் இன்னைக்கு என் சேனல்ல 50 லட்சம்மே 60 லட்சமே இருக்காங்கனா அடுத்து என்ன திட்டமே என்னன்னா இந்த ஃபைனான்ஸ் முடிஞ்சதுமே எல்லா ஆப் குறின நான் வந்து எம்ஓஐ போட போறேன் புரியுதுங்களா புக் மை ஸ்டோர்க்கா அவங்கட பேசிடுவேன் ஏபா உங்க சேனல்ல உங்க ஆப்லையா எங்க மெம்பர்ஸ் வந்து ஒரு படத்தை புக் பண்ணா எனக்கு என்னதுன்னு கேட்பேன் எத்தனை பசங்களுக்கு கேட்பாயா ஓகேங்களா அவங்க டீல் பேசிட்டு உள்ள போய் புக் பண்ணா எங்க மக்களுக்கு படம் பார்க்கறதாச்சு அந்த அந்த கம்பெனிக்கு பிசினஸ் எனக்கு லாபம் ஏற்கனவே அறுபது லட்சம் பேர் இப்ப இந்த விஷயம் மூலியமா விரைவில் ஒரு கோடி ஆயிரும் எனக்கு கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு எல்லாம் ஒரு கோடி உடனே பண்ணி விட்டு நம்பிக்கை எனக்கு சார் இப்ப கடந்த ரெண்டு நாளா வந்து இந்த மைவித்ரி ஆட்ஸ பத்தி அலிகேஷன் இருக்கு இல்லையா அவங்க இந்த புகார் பதிவு கொடுத்தது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது இது குறித்த முதல் கட்ட உங்களோட கருத்தை பதிவு பண்ணிடுங்க சார் நான் அதுக்கப்புறம் கொஸ்டின் கேக்குறேன் சார் ரொம்ப சிம்பிள் சார் ஆக்சுவலா வந்து நம்ம கம்பெனி ஆரம்பிச்சது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்க சார் சரிங்க சார்

இப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா மைல் ஸ்டோன் இந்த கேப் பாத்தீங்க புரியும் ஒரு நாள் ஏவரேஜ் எதுவும் உள்ள வர்றாங்க என்னங்க கால்குலேஷன்ல வந்து எடுத்துக்க முடியும் ஓகேங்களா சரிங்க சார் இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த ஒரு சிஸ்டமேட்டிக்கா உருவாக்கி இன்னைக்கு மக்கள் நம்பிக்கை பெற்று ஒரு சிஸ்டத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம் ஓகே இது ஏதோ விளம்பரம் பார்த்தா காசு அப்படிங்கறது வந்து வெளியே தெரிஞ்ச வெளியே பேசுற விஷயம் எம்எல்எம் ஒரு விஷயத்த பேசுற மக்கள் ஓகேங்களா ஆனா என்ன பண்றேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் இதை பத்தி யாருமே கேட்காம அவங்களா வெளியே பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறதா வருத்தமான சேம் டைம் வந்து மகிழ்ச்சியா உண்மை ஏன்னா எப்படியா பேசுறாங்களே தான் அடுத்த விஷயம் ஓகேங்களா நான் என்ன சொல்றேன் இப்ப விளம்பரம் பார்த்தா சொல்லி பேசுறாங்க இல்லீங்களா விளம்பரம் பார்த்தா காசு ஆனா ஆமா யாருக்கு நடிச்ச நடிகருக்கு நடிச்சு விளையாட்டு வீரருக்கு கோடி கணக்குல ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் கிடையாது அது காமிக்கிற டிவி சேனலுக்கு லட்ச கணக்குல பத்து ரூபா இருபது ரூபாய் கிடையாது செகண்டுக்கு தெரியுற காசு உண்டா இல்லீங்களா ஆனா வாங்குற நடிகருக்கோ அந்த காமிக்கிற சேனலுக்கோ அதுக்கு வருமானம் தரது யாருன்னா அது பாக்குற மக்கள் தான் ஆனா அது பாக்குற மக்களுக்கு ஒண்ணு கிடையாது அவன் மாசமான இருநூறு ரூபா வந்து கேபிள் டிவி குடித்தான் பாத்துட்டு இருக்கான் ஒரு ரீசார்ஜ் பண்ணி தான் யூடியூப் சேனல் ஏதாவது பாத்துட்டு இருக்கான் உண்மை இல்லீங்களா சொல்றோம் அவங்கதான் பாக்குறாங்கன்னு சொல்லும் போது அவர்களுக்கே ஒரு வருமானத்தை வந்து இந்த வருமானம் பகிர்ந்து கொடுத்தா ஏன் அவங்க பார்க்க மாட்டாங்க ஆதரவு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம யோசிச்சுதான் ஒரு சிஸ்டத்தை ஒரு வியாபாரத்தை கட்டமைக்கிறக்காக வேலை செஞ்சு என்னுடைய ஒட்டுமொத்த நூறு பெர்சன்ட் சிஸ்டத்துல ஃபைவ் பெர்சன்ட் டென்சன்ட் ஒன் பை ஒன்னா வெளிய சொல்லி இது வரைக்கும் முப்பது பர்சன்ட் தான் ரீச் பண்ணிருக்காங்க என்ன பண்றேங்கிறதுவே என்னுடைய செயல் திட்டத்தில் முழுமையான விஷயத்தை இன்னும் வெளியே சொல்ல ஏன் சொல்ல அப்படின்னா இன்னைக்கு கார்பேல் உலகத்துல இன்னும் சொல்ல போனா நான் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு யாருமே எந்த யூடியூபரும் கேக்கல எந்த பொதுநலவாதி என கேள்வி கேக்கல புரியுதுங்களா சரி ஆரம்பிக்கும் போது இந்த கேள்வி கேட்டுக்கலாம் இப்படி சொல்றேன் எப்படி குடுப்பான்னு கேட்டுக்கலாம் அப்படியே நான் டெவலப் டெவலப் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் வரைக்கும் யாரும் இந்த கேள்வி கேக்கல ஓகே

சரி டே ஒன்லேயே லான்ச் பண்றது திட்டமிதம் கேட்டுதான் ஆப்ல பாத்தீங்கன்னா முதல் நாளே வந்து அதுல வந்து ப்ராடக்ட் வேலைன்னு ஒன்னு இருக்கும்

ஓகே இவங்க அடுத்து பெருசா போறாங்கன்னு சொல்லும் போது ஏதாவது வந்து தேருமா இவங்க கிட்ட ஏதாவது பண்ணி போட்டு பார்த்து ஏதாவது வாங்கலாமாங்க சில விஷயம் என்ன பண்றாங்க அப்படின்னா நிறுவனத்துக்கு ஏதாவது தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க யூடியூப்லயும் பேஸ்புக்லயும் சரி அப்ப என்ன நடக்குதுன்னா இவங்களா கொஞ்சம் பேசணுமா ஒரு விஷயம் யோசிக்கும் இல்லைங்களா அப்ப எனக்கு என்ன தோணும்னா ஒருவேளை இவங்க கூப்பிட்டு பேசாதேன்னு சொல்றதுக்கு நம்ம ஏதாவது கூப்பிட்டு டீல் பேசணும்னா ஒரு நபரை டீல் பண்ணோம்னா நாளைக்கு லட்சம் பேர் கிளம்பிடுவாங்க அப்படிதானுங்க சரி அப்ப நம்ம உண்மையா இருக்க வேண்டியது என்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அது மக்களுக்கும்

ஒரு ஃபைல் எஃப்ஐஆர் ஆயிடுச்சுங்களா இப்போ அதிகாரி கூட விசாரிப்பாங்க தானே ஆமா கண்டிப்பா பதிலா பதிலா சொல்ல சொல்ல போறேன் ஓகே சரி இவரு குடுத்து இந்த அத்தனை கம்ப்ளைண்ட் போகாத டிபார்ட்மெண்ட் இல்ல பாக்க அதிகாரி இல்ல இல்ல சார் இப்போ எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு இப்ப உங்கள்ட்ட விசாரணை நடத்துறாங்க நீங்க விளக்கம் கொடுக்க போறீங்க அவ்வளவு ரொம்ப சிம்பிள் தான் ஆனா இத கடந்து ஏன் இத்தனை மக்களை நீங்க ஒன்று திரட்டணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல அதாவது திரும்ப சொல்றேன் சார் அதாவது அந்த நபர் வந்து தன்னெழுச்சியா மக்கள் பண்ணி ஏதோ நான் பிரசர் போட்டு மக்களை வர வைச்சேன் நான் சிம்பிளா சொல்றேன் அதாவது இந்த விஷயத்தை ஒருவேளை நான் என்னுடைய காப்பாத்தி கொள்ள இந்த எஃப்ஐஆர் பாதுகாத்துக் கொள்ள பண்றேன்னு சொன்னா சார் இன்னைக்கு வந்து அரசியல் கட்சியோட நான் ஆள் கிடையாது ஓகே இல்லையா இன்னைக்கு எக்ஸாம்பிள் மேடம் ஜெயலலிதா அம்மா அவங்க கூட பெரியால்தான் கிடையாது அப்படித்தானே

சரி இல்ல இல்ல நீங்க சொல்றீங்க நான் அந்த வாட்ஸ்அப் சாட்டோட ஸ்கிரீன்ஷாட்லாம் நாங்க போலீஸ்கிட்ட குடுத்துருக்கோம் அப்படின்னு அவர் தரப்புல சொல்றாங்க சார் நான் என்ன சொல்றேன் அறுபது லட்சம் பேர் மெம்பர் சரிங்களா சரி மெம்பர் அவருக்கு ஃப்ரீ தான் யாருக்கு காசு கிடையாது யார் வேணா ஜாயின் பண்ணிக்கலாம் யாரோ தெரிஞ்சவங்க சொன்னாலும் சேர்ந்துக்கலாம் பிரச்சனை கிடையாது அதுல யாரோ ஒரு நபரே ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ண பிறகு வாய்ப்பு இருக்கு சரிங்களா சரி அதுக்கு என்ன சம்பந்தம் ஓகே அவ்வளவு புரியுதுங்க நிறுவனம் ஏன்னா வந்து எங்க அபீஷியலியா ஜாயின்ல சொல்லிருக்கேனா சரி கூப்பிட்டு வான்னு சொன்னா இப்ப ஐயாயிரம் பேர் மேல வழக்கு பதிவு சார் நான் திரும்ப சொல்றேன் சார் அது வந்து அதிகாரி செய்யற கடமை அதாவது ஒரு சொல்லலாம் கொள்ளாம இடத்த வந்து எங்க கூட்டம் கூட்டினாலும் அது அனுமதி எல்லாம் பண்ணா வழக்கு போறதா செய்வாங்க இது உண்மை சரி அதை வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும் ரைட்டுங்களா இது வந்து யார் தினத்தை வந்தாங்களோ அதை ஃபேஸ் பண்ண போறாங்க அது எப்படி பாக்கணும் பார்க்க போகுது ஏன்னா இது நிறுவன டேட்டா அரேஞ்ச் பண்ண விஷயம் கிடையாது இத்தனை விஷயம் சொல்லிட்டு ஓகேங்களா இப்போ இந்த ஸ்கீம் சொல்றீங்க இல்லையா சார் ஆமா இந்த ஸ்கீம்ல ரெண்டு விஷயத்தை அவர் வந்து கோட் பண்றாரு என்ன அப்படின்னா இந்த முதலீடு பண்றது அப்படின்றதுன்றது பண்ணக்கூடாது ஆர்பிஐ கீழ சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ரிஜிஸ்டர் செய்ய மட்டும் தான் முதலீடு அப்படின்ற ஒரு ஸ்கீமே கொண்டு வர முடியும் சொல்றேன் என்னன்னா சார் இப்ப நீங்க வந்து இந்த சட்டத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நீங்க முதலீடு முதலீடு பேர்ல முதலீடுன்னு சொல்லாம அமௌண்ட்டை வாங்கிட்டு அதுக்கு ஒரு ப்ராடக்ட் கொடுத்து இந்த சட்டத்துல இருக்கக்கூடிய ஓட்டையை யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்றேன் என்ன பண்ணுறேன் நான் அடுத்து என்ன வாங்கி என்ன பண்ணுறேன் நானே

நீங்க வந்து ஒரு கேள்வியை கேட்கறத விட ஒட்டுமொத்தமா தெரிஞ்சுட்டு கேட்டா மட்டும்தான் அது கேள்விக்கு வந்து வேல்யூ இருக்கும் புரியுதுங்களா சரி ஒரே ஒரு பாயிண்ட் வச்சுட்டு ஒரு பேச பேச்சாளர் பேசல ஒரு வார்த்தை பிடிச்சி பேச பேச முடியுமா ஒட்டுமொத்த செட் பண்ணி தானே கேட்கணும் சரி அந்த வகையில என் கம்பெனில சேர்ந்த அறுபது லட்சம் பேர் சேர்ந்து ஃப்ரீயா சேர்ந்தவங்க தான் புரியுதுங்க ஃபர்ஸ்ட் விஷயம் சரி யாருக்கும் காசு வாங்கிட்டு சேர்த்துல என் சிஸ்டத்தை காசு வாங்கி சேர்த்து ஆப்ஷனே கிடையாது சேர்த்தனாலும் ஃப்ரீ தான் சேர்ந்தாலும் ஃப்ரீ தான் இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஓகே அடுத்தது உள்ள டிராவல் பண்றவரு என்னோட சேனல்ல பாக்கலாம் வேண்டாம அவர் விருப்பம் ஓகே அப்படி பார்த்தார்னா முதல்ல டிகிரி ஒரு வீடியோ அந்த வீடியோ பாக்கணும் அதுக்கப்புறம் தான் போக முடியும் புரியுதுங்களா ஓகே அந்த வீடியோ சும்மா பேருக்கெல்லாம் பாக்க முடியாது வீடியோ பாக்கும்போது இடையில வந்து நீங்க பாக்குறீங்களான்னு சொல்லி திரும்ப திரும்ப கேள்வி கேட்கும் அந்த கேள்வி எஸ் மட்டும்தான் அடுத்து கன்டினியூ ஆகும் ஓடும் பாக்கணும் அதான் விஷயம் ஓகேங்களா அப்படி போகுது அதுல என்னுடைய யூஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட இமேஜ் தன்மை ஓடும்

எல்லாமே அக்கௌண்ட்ல இதுலதான் இன்னொரு அலிகேஷன் என்ன வருது அப்படின்னா அவர் வந்து ஒரு அக்கௌண்டோ இல்ல ஒரு ஜிஎஸ்டி மெயின்டெயின் ஒரு குறிப்பிட்ட டிரான்சாக்சனுக்கு மேல போனாதான் இந்த சம்பந்தப்பட்ட எல்லாம் வந்து இதுல இன்க்ளூட் ஆகும் சட்டத்துக்கு வருவாங்க சட்டத்துக்குள்ளாங்க தப்பிக்க தான் வந்து அவங்க பல அக்கௌண்ட மெயின்டெயின் பண்றாங்க பல ஜிஎஸ்டி மெயின்டைன் பண்றாங்கன்னு சொல்றாரு சார் நான் என்ன சொல்றேன் அவருடைய கற்பனைக்கும் அதிபு தனதுக்கும் நான் பதில் சொல்றது விரும்பல ஆனா இந்த கேள்வி சிம்பிளா கடந்து போகாம நான் பஸ் சொல்லிட்டு போறேன் புரியுதுங்களா ஒருத்தனக்கு வேலை போல கேள்வி கேட்டா பஸ் நான் ஒரு பொருளாதார குற்றப்பிரிவுல இருந்து எங்களுக்கு இதை சொல்லியிருக்காங்கன்றத சொல்றாரு சார் அந்த குற்றப்பிரிவு நான் தான் வந்தேன் அந்த அந்த கேள்வி அவங்க எனக்கு நானே அவங்க கிட்ட சொல்லும் போது கேட்க மாட்டாங்களா சார் அங்க வந்தவரு சொல்லும் போது அங்க போன எங்கிட்ட இந்த கேள்வி கேட்க மாட்டாங்களா

இதுல எல்லாத்திலுமே புரியுதுங்களா எப்படி தப்பா இருக்கும் என்னுடைய விஷயம் வரும்போது யாரு வந்தா யாரு போனாலும் செக் பண்ண அவசியம் இருக்கும் பணம் கட்சி தான் சொன்னாருன்னா அப்ப செக் பண்ணி பாத்தா அப்டேட் கொடுக்கணும் என்ன புரிஞ்சுக்க என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து என்கிட்ட வந்து மெம்பர்ஸ் வரும்போது நான் பணம் கட்டி இருக்கேன் எனக்கு பொருள் கொடுங்க பத்து வயசுல அக்கௌண்ட் கட்டி தான் வச்சுக்கோங்க அவருக்கு ஸ்கிரீன் அனுப்பாரு அனுப்பலாம் சொல்லும் போது எப்படி செக் பண்றது நான் ஒரே அக்கௌண்ட்டுல எத்தனை வருஷம் எப்படி செக் பண்றது நானே அப்பா அந்த ஏரியா ஆஃபீஸ் இருந்தாலும் அவங்க செக் பண்ணிக்காங்க அதிலயே எல்லாருமே பேங்க் அக்கௌண்ட் தான் நானே பேங்க்கு அனுப்பி இருக்கிறேன் ஓகே இது எங்க தப்பு இருக்க போகுது இதெல்லாம் அவங்களுக்கு கேள்வி கேங்க ரைஸ் இருக்கு அரசாங்க உண்மைதானே எல்லா டேட்டா எல்லா தெளிவுகளுமே உங்கள்கிட்ட இருக்கு

இப்போ அவர் கேக்குறாரு ஜிஎஸ்டி கேக்குறாரு உனக்கே நான் பதில் சொல்லணும் நீ யார் என்ன கேள்வி என்ன அதிகார நீ நீ யூடியூப்ல போட்டு facebook உனக்கு பஸ் சீட்ல தா திருப்பி இதே பொழப்பா போயிட்டு கொண்டு நீ இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி கேட்டானே கேப்ப நாளைக்கு நீ பழுவளை பழுவளை பஸ் சீட்ல கொண்டு வரானே உனக்கு வேளைக்கு புள்ளேன்னு கே கேள்வி கேட்டுகற நான் என்ன யார் அதிகாரி கிட்ட எல்லா டாக்குமெண்ட் கரசீமன் ஜிஎஸ்டி குத்தாச்சு சார் நான் திரும்ப கேக்குறேன் என்னோட பிராடெக்ஸ் எல்லாமே ஹிமாச்சல இருந்து பாதி வருது ஹிமாச்சல் ஹிமாச்சலரியால பாதி வருது ஓகே பாதி பாதி வந்து பாதி வருது புரியுங்களா அப்படி इतना பாதி வருது போது அத்தனைக்கு இவே பில்லாம் வர முடியுமா ஓகே

அது வாங்கி நான் போயிட்டு இருக்கேன் இன்னைக்கு என் சேனல் ஐம்பது லட்சமே அறுபது லட்சமே இருக்காங்கண்ணா அடுத்து என்ன திட்டமே என்னன்னா இந்த ஃபினான்சியல் முடிஞ்சதுமே எல்லா ஆப் கூடயும் நான் வந்து எம்ஓவி போட போறேன் புரியுதுங்களா புக் மை சோ இருக்கா அவங்க கூட பேசுவேன் ஏப்பா உங்க சேனல் உங்க ஆப் வழியா எங்க மெம்பர்ஸ் வந்து ஒரு படத்தை புக் பண்ணா எனக்கு என்ன கேப்பேன் எத்தனை பர்சன்டா இருக்கும்னு கேட்பேன் ஓகேங்களா அவங்க டீல் பேசிட்டு உள்ள போய் புக் பண்ணா எங்க மக்களுக்கு படம் பாக்குறதாச்சும் அந்த அந்த கம்பெனிக்கு பேசுறது எனக்கு லாபம்

Thank you, sir. When I come down.